Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல ஒரு பக்கம் நிலா தீச்சட்டியை தூக்கி கையெல்லாம் வந்து தீ புண்ணு ஆயிடுது. நம்ம சோழன் தான் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வர்ற பூசாரி தீச்சட்டி தூக்குறவங்க எல்லாம் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம நிலாவுக்கு தான் பொங்கல் வைக்கவே தெரியாது, வெறும் சுடுதண்ணி டீ மட்டும் தானே போட தெரியும், எப்படி பொங்கல் வைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேரன் தான் இவ்வளோ ஈஸி தான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் நிலா எல்லாரோடையும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க இந்த நம்ம வானதியை ஏமாத்தி எப்படியோ கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. அங்க வந்து பார்த்தா கல்யாண ஏற்பாடுலாம் இருக்கு. யாருக்கு கல்யாணம்? உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா? இந்த கல்யாணத்துக்கு தான் என்னைய கூட்டிக்கிட்டு வந்தீங்களா? ஆமா, பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாம வானதி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா, அந்த பொண்ணே நீதாமா அப்படின்னு சொன்ன உடனே என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு ஜோக் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது, நாங்க ஜோக்கெல்லாம் அடிக்கல, உண்மையே அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான்லாம் இந்த கல்யாணத்துக்கு பண்ண முடியாது, போனா போகுதுன்னு விட்டா உங்களை நான் ஜெயில அனுப்பாம விட மாட்டேன், இப்பயே போலீஸுக்கு ஃபோன் பண்றேன்னு ஃபோன் பண்ண போனா கரெக்டா போனை புடுங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வலுக்கட்டாயமா வானதியை இழுத்துக்கிட்டு போயிட்டு அங்க உட்கார வைக்கிறாங்க மணமேடையில. அங்க இருக்கிறவனை பார்த்து, ஏன்னா இப்படி பண்றீங்க, நான் தான் பாண்டியை விரும்புறேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எப்படி இருந்தும் என் கழுத்துல தாலி கட்ட போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என் ஃப்ரெண்டுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேங்கிறான் அந்த மானம் கட்டவன். இதுக்கப்புறம் என்ன, வானதி எவ்வளவோ அங்க வந்தவங்க கிட்ட எல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பாக்குறாங்க, யாருமே எதுவுமே கேட்கறதா இல்ல. கடைசியா ஒரு அஸ்திரத்தை யூஸ் பண்றாங்க. நான் கர்ப்பமா இருக்கேன், ரெண்டு மாசமா கர்ப்பமா இருக்கேன், பாண்டியனோட குழந்தை தான் என் வயித்துல இருக்கு, வேணும்னா ஸ்கேன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளையே தயங்க ஆரம்பிக்கிறாப்புல. எப்படியோ வானதி ஒரே போடா போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.